லொக்கேஷன் பேர் என்ன சார்?
அரியக்குடி, காரைக்குடி பக்கத்தில்.
அரியக்குடி. காரைக்குடி பக்கத்தில் அரியக்குடின்ற லொக்கேஷனில் நம்ம ஒரு ஃபுல் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். டால்பி அட்மாஸோட செவன் பாயிண்ட் ஒன் லேஅவுட் இங்கே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ப்ரொஜெக்டர்லேருந்து கரெக்ஷன் பண்ணி ஸோ ஃபுல் பேக்கேஜை நம்ம ஃபிக்ஸ் பண்ணி சாருக்கு டெமோ காமிச்சிட்டோம். சா சார் இப்போ வந்து வீடியோவில் வர்றதுக்கு கொஞ்சம் சங்கடப்படுறதுனால அவங்களோட ஆடியோ மட்டும் நம்ம கேட்கலாம். ஹலோ சார், உங்கள் நேம்?
என் பேர் பிரபாகரன்.
ஓகே, சவுண்டோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி சார் இருந்துச்சு?
சவுண்டு நல்லா, பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு.
ஓகே
எதிர்பார்த்த அளவுக்கு அதை ஃபுல்ஃபில் பண்ணிடுச்சு. அந்த நீட்னஸ் இருந்துச்சு, அந்த ஒர்க்கோட ஃபினிஷிங் நல்லா இருந்துச்சு.
ஓகே
என்ன வகையில் எனக்கு என்ன தேவைங்கிறத சொன்னதை அதை கரெக்டாக ஃபுல்ஃபில் பண்ணி கொடுத்துட்டீங்க.
ஓகே, உங்களுக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு தானே?
அந்த இதில் நான் சாட்டிஸ்ஃபைட், ஃபுல் சாட்டிஸ்ஃபைட், full satisfied.
நாம் எக்ஸ்பிளைன் பண்ண விதங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா?
நான் ஒரு இடத்துல இந்த இடத்துல வைக்க வேணாம், இந்த இடத்துல வைக்கணும்னு சொல்லும் போது நீங்கள் அதை முகம் சுளிக்காமல் அதை பண்ணீங்களா, அதுவே ஓகே.
ம் ம்
அதுக்கு ஒரு இது பண்ணீங்களா, கால்குலேஷன் பண்ணி கொடுத்தீங்களா, அதுவே எனக்கு ஓகே தான்.
ஓகே, உங்களுக்கு ஃபுல் சாட்டிஸ்ஃபைட் தானே sir?
Full satisfied.
Happy new year sir.
Happy new year.
Happy new year. Thank you. Hi hello மக்களே, welcome back to channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். ஸோ இது உங்கள் AUDIO ART, நான் உங்களோட வெங்கடேஷ் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ரீசெண்ட் டைமில் நம்ம வந்து காரைக்குடி பக்கத்தில் ஒரு ஃபுல் ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணோம். ஸோ அந்த ப்ராஜெக்டில் எங்களுக்கு நடந்த பெரிய பெரிய சேலஞ்சஸ், ஸோ அதில் கஸ்டமர்ஸால் கஸ்டமர் சைட்ஸ்லேருந்து அவங்க கொடுத்த சப்போர்ட், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்க என்னென்ன மிஸ்டேக் பண்ணியிருந்தாங்கன்றதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இது எதுக்காக ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, நீங்கள் இப்போ உங்களுக்கு ஐடியா இல்லைனாலும் பின்னாடி ஒரு ஐடியா வரும்போது உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இப்போ ஹோம் தியேட்டர் பண்ண போகிறோன்ற ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா இதில் உள்ள பாயிண்ட்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நீங்கள் வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஆரம்பிக்க போகும்போது அந்த ஸ்டேஜில் இருக்கும்போதே ஒரு ஹோம் தியேட்டர் போடணும் ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச நியரஸ்ட்ல உள்ள ஒரு டீலரை செலக்ட் பண்ணி ஸோ அவங்களோட சஜஷன் கேட்டு அவங்களோட ஒப்பீனியன் பிரகாரமே நீங்கள் போனீங்க அப்படின்னா ஒரு ப்ராப்பராக ஒரு அவுட்புட்டை வந்து உங்களால் ஃபீல் பண்ணி பார்க்க முடியும். ஸோ இதில் என்னென்ன இன்க்ளூடிங் ஆகும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட ரூமோட சைஸுக்கு ஏற்றாப்புல ப்ராடக்ட் செலக்ட் பண்ணுறது. ஸோ இதில் வந்து அவங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்றதுனால டீலர் சொல்கிற சஜஷன் பிரகாரம் நீங்கள் போனீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு ஒரு பெட்டர் ஆப்ஷன் இருக்கும். எல்லாரும் யூடியூப்ல சொல்கிறாங்க, இன்ஸ்டாகிராமில் சொல்கிறாங்க, இந்த ப்ராடக்ட் தான் நல்லா இருக்கும், இந்த பிராண்ட் தான் நல்லா இருக்கும், ஸோ அதனால எனக்கு இதே கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது உங்கள் ரூமோட சைஸுக்கு ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கும் இந்த இடத்துல. ஸோ அதனால கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போதே எத்தனை சேனல் இம்ப்ளிமெண்ட் பண்ண போறீங்க அந்த ரூமுக்கு, அது எத்தனை சேனல் போட்டால் தான் அந்த ரூம்ல நல்லா இருக்கும்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அத்தனை சேனலுக்கான பாயிண்ட்டை வந்து பொசிஷன் பண்ணி வைங்க. ஸோ எல்லாருமே பழைய டெக்னிக்ல இருக்கிற மணிக்க ஸ்பீக்கரோட கேபிள்ஸை வந்து நாலு கார்னர்ல வச்சிடுறாங்க. அது நம்மளுக்கு இப்போ யூஸ்ஃபுல்லாகவே இருக்க போறது இல்லை. கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே ஒரு ஸ்பீக்கர் கேபிள்ஸ் வந்து லோக்கல் ஷாப்ல எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து போட்டு வச்சிடுறீங்க. அது உங்களோட மணி தான் வேஸ்ட்டு. நீங்க ஒரு பிராண்டட் AV ரிசீவர் போறீங்க அப்படின்னா எவ்வளவுதான் நீங்க காசு கொடுத்து இன்வெஸ்ட் பண்ணி நல்ல பிராண்டட்ல ப்ராடக்ட் எடுத்தாலுமே அந்த AV ரிசீவர்ல உள்ள அவுட்புட்டை வந்து ஸ்பீக்கருக்கு டெலிவரி பண்றதுக்கு டிராவல் பண்ண வைக்கிறது அந்த கேபிள்ஸ் தான். இந்த கேபிள்ஸ் வந்து லைஃபும் வந்து நல்லா இருக்கணும், எந்த ஒரு நாய்ஸஸையும் கடத்தாமையும் கொண்டு போகணும். ஸோ எந்த ஒரு இடத்துலையும் டிலே இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம பிராண்டட் கேபிள் வந்து சஜஸ்ட் பண்றோம். ஸோ நீங்க கன்ஸ்ட்ரக்ட் ஆரம்பிக்கும் போதே ப்ராடக்ட் வாங்குறீங்களோ இல்லையோ, ஸ்பீக்கர் கேபிள்ஸ் வந்து ஒரு நல்ல டீலரா பார்த்து செலக்ட் பண்ணி அந்த டீலர்கிட்ட வந்து கேபிள் வாங்கி நீங்க உள்ள வந்து பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க என்ன மாதிரியான ஸ்பீக்கர் போனாலும் சரி நீங்க அந்த கேபிள்ஸ் வந்து தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட். அதனால வந்து பண்ணும்போதே பெஸ்டா பண்றது என்னோட சஜஷன்.
அடிங்க சார், பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்றான் சார்.
இருபதாயிரம்.
இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது கஸ்டமரோட ரெக்குவயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், ஒரு பவர்ஃபுல்லான பர்ஃபார்மன்ஸ் இருக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு போல்ட்லேருந்து ஃபியூஷன் சீரியஸ் வந்து ஒரு ஃபைவ் பாயிண்ட் சேனல் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ AV ரிசீவர் பொறுத்த வரைக்கும் டெனான்லேருந்து one eight double zero H choose பண்ணியிருந்தோம். ஸோ இதில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு five point one point two layout வந்து எனேபிள் பண்ணி கொடுத்துருக்கோம். ரெண்டு சீலிங் அட்மாஸ் ஸ்பீக்கர்ஸும் ரெண்டு சரௌண்ட் ஸ்பீக்கர்ஸும் இதில் எனேபிள் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை லட்ச ரூபா பட்ஜெட்டில் வந்து நாங்கள் அந்த ப்ராடக்ட்ஸ் வந்து கஸ்டமருக்கு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஆடியோ ஆட்டோ கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஸோ இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது எங்களுக்கு இருந்த பெரிய சேலஞ்சஸ் பார்த்தீங்க அப்படின்னா, கஸ்டமர் எங்களுக்கு முன்னாடியே வந்து ஃபால் சீலிங்லாம் போட்டு வச்சுட்டாங்க. அவங்களுக்கு அதில் ஐடியா இல்லை எங்க எங்கெல்லாம் சேனல்ஸ் வருது, ஸோ இந்த ஃபால் சீலிங்ஸ்லாம் தாங்குறதுக்கான பைப்பிங் எங்கேருந்து வருது, எலக்ட்ரிக் லைன்லாம் எதுவும் போகுதான்றது அவங்களுக்கு ஐடியா இல்லை. ஸோ நாங்கள் அந்த இடத்துல செக் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப தயங்கி தான் செக் பண்ணி பார்த்தோம். ஏன்னா ஒரு இது கட் ஆனாலும் ஃபால் சீலிங் போட்டது எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். ஸோ இந்த அட்மாஸ் ஸ்பீக்கர்ஸ் வந்து ஃபால் சீலிங் தான் ஃபிக்ஸ் பண்ணி ஆகணும், வேற வழி இல்லை. அப் பண்ணும்போது நாங்கள் வந்து நிறைய அனலைஸ் பண்ணி எந்த இடத்துலலாம் கேப் இருக்கோ அவங்கெல்லாம் ட்ரை பண்ணி ஒரு வழிக்க கண்டுபிடிச்சி அந்த கஸ்டமருக்கு வந்து ப்ராப்பராக செட் பண்ணி கொடுத்துட்டோம். அதில் அதே மாதிரி அட்மாஸ் ஸ்பீக்கர்ஸ் போடும்போது இந்த மாதிரி ஃபால் சீலிங் பண்ணுறீங்கன்னா எந்த மாதிரியான ஃபால் சீலிங் பண்ணணுன்றதை முத கொண்டு நீங்கள் ஒரு டீலர்ஸ்ட்டை வந்து அனலைஸ் பண்ணி கேட்டுக்கோங்க.